கடகராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் Tamil மாதங்களில் 8வது மாதம் கார்த்திகை மாதம் கடகராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இதுபோன்ற தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro சின்னதுரையை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதாவது சூரியன் விருச்சிக ராசியிலே சஞ்சரிக்கக்கூடிய காலம்தான் இந்த கார்த்திகை மாதம். விருச்சகம் என்பது காலச்சக்கரத்துக்கு 8வது இடம். 8வது இடம் என்பது மறைபொருள் ஞானம். மறைபொருள் ஞானம் அப்படின்னா யாரும் எளிதில் தெரிந்து கொள்ள முடியாத அறிவு, அறிவின் முதிர்ச்சியே ஞானம். ஆக எல்லா உயிர்களிடத்தும் மறைந்து காணப்படக்கூடிய இறைவன் திருவண்ணாமலையிலே கார்த்திகை மாதம் 28ஆம் தேதி தீப ஜோதியாக, அதாவது அடியும் முடியும் காண முடியாத பேரொளி பேரு பிழம்பாக காட்சி தரக்கூடிய நாள். அன்றைய தினம் சிவபெருமானை வழிபாடு செய்வது சிறப்பு. அதாவது அறிவாலேயோ செல்வத்தாலேயோ அறிய முடியாத பொருள் அன்பால் அறியக்கூடிய பொருள். அதாவது அறிவாகிய பிரம்மா பறவையாக மாறி முடியை காண சென்றும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அதே போல செல்வமாகிய திருமால் அடியை காண பன்றியாக சென்றும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அதாவது அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, ஒரு கட்டத்தில் செல்வம் ஒத்துக்கும், தன்னை விட ஒரு சக்தி உண்டு அப்படிங்கிறத ஒத்துக்கும். அதே அறிவு ஒத்துக்காது, பொய் சொல்லும், விதண்டாவாதம் பண்ணும், நான் தான் எனக்கு எல்லாம் தெரியும், நான் தான் பெரியாள் அப்படின்னு பொய் பேசும். அதான் அதனுடைய அர்த்தம். அப்படிப்பட்ட எல்லா உயிர்களிடத்தும் மறைந்தும் காணப்படுகிற சிவபெருமானை தீப்பிழம்பாக திருவண்ணாமலையிலே ஜோதியாக காணக்கூடிய நாள் கார்த்திகை மாதம் 28ஆம் தேதி அண்ணாமலையார் தீபத்தன்று சிவபெருமானை வழிபாடு செய்வதும், கார்த்திகை மாதம் இந்த மாதம் வரக்கூடிய எல்லா திங்கட்கிழமையிலே சிவபெருமானை வழிபாடு செய்யும் பொழுதும் நம்மளுடைய பாவ கர்மங்கள் நீங்கி முக்தி மோட்சத்துக்கு வழிவகுக்கும். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த கார்த்திகை மாதத்திலே கடகராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு வாக்கு, தனம், குடும்பஸ்தானத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் 5ஆம் இடத்திலே சென்றிருக்கிறார். இது ஒரு யோகம். 5ஆம் இடம் என்பது புத்திரஸ்தானம், 5ஆம் இடம் விளையாட்டு ஸ்தானம், பதவி ஸ்தானம், 5ஆம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம், நம்மளுடைய சிந்தனை, செயல்திறன், காதல், இது எல்லாமே சொல்லக்கூடிய இடம் 5ஆம் இடம். அப்போ 2ஆம் இடங்கிறது வருமானம், 5ஆம் இடங்கிறது பூர்வீகம் சம்பந்தமான வருமானம் பெறக்கூடிய அமைப்பு, பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு, விளையாட்டு போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, நம்மளுடைய சிந்தனை செயல்திறன் சிறப்பாக செயல்படக்கூடிய அமைப்பெல்லாம் கடகராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. சூரியன் அனுகூலமாக இருக்கிறது திரிகோணத்திலே. அடுத்ததாக உங்கள் ராசிக்கு 3ஆம் அதிபதி முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம், ஒப்பந்தம், கையெழுத்து இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம், தகவல் தொடர்பு ஸ்தானம். 3ஆம் இடத்திற்கு அதிபதியும் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அயன சயன போகஸ்தானத்துக்கு அதிபதியும் ஆகிய புதன் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல சென்றிருக்கிறார். பொதுவாக 3 5 சம்பந்தப்படுதுன்னா ஒப்பந்தம், கையெழுத்து இந்த மாதிரியான யோககரமான விஷயங்கள் நடக்கும். அதாவது புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, உங்களோட அதாவது பெரிய கான்ட்ராக்ட் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அதிர்ஷ்டம் கவர்மெண்ட் மூலியமாக. ஏன்னா சூரியனோடு சேர்ந்து தானே இருக்காரு. அப்போ கவர்மெண்ட் மூலியமாக கிடைக்கக்கூடிய புதிய ஒப்பந்தம், இந்த பெரிய கான்ட்ராக்ட் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு கிடைக்கும். அதே போல் 12ஆம் இடத்ததிபதி 5ல் இருந்தால் புத்திரர் சம்பந்தமான ஒரு சில விரயங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு. ஏன்னா குழந்தைங்களுக்கு ஸ்தானம் 5ஆம் இடம், 12ஆம் இடம் விரயம். அப்போ குழந்தைகளுக்கு விரயம் கொஞ்சம் செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கிறது. வெளியூர் வெளி மாவட்டம் மாரி சுற்றுலா தலங்களுக்கு செல்லக்கூடிய அமைப்பு. 5ஆம் இடங்கிறது மகிழ்ச்சி இல்லையா? அப்போ சுற்றுலா தலங்களுக்கு சென்று மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அமைப்பு, உள்ளம் உற்சாகமாக மாறக்கூடிய அமைப்பெல்லாம் கடகராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. 11ஆம் தேதிக்கு பிறகு வக்கரகதியிலே சஞ்சரிக்கிறார். இந்த 3க்கும் 12ஆம் இடத்துக்கும் அதிபதி. இப்போ 30ஆம் தேதி கார்த்திகை மாதம் 30ஆம் தேதி வரை வக்கரகதியிலே தான் சஞ்சரிக்கிறார். ஆகவே எப்படி இருந்தாலும் ஏன்னா வக்கரம் பெற்ற கிரகம் என்ன செய்யும் அப்படின்னா தன்னுடைய காரகத்துவ பலனை குறைத்து ஆதிபத்திய பலன்களை வலுவாக செய்யும். அப்போ 3, 12, 5ஆம் இடம் வலுவான இந்த 3 ஸ்தானங்களுடைய பலன்களை வலுவாக செய்யும் புதன். அவ்வளவுதான். புத ஆதித்ய யோகமாக 5ஆம் இடத்திலே சூரியனும் புதனும் சேர்ந்து மிகச்சிறப்பான பலன்களை கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டகரமான மாதமாக ஆக்குகிறார். அதே புதனும் அனுகூலமான பலன்களை தர இருக்கிறார். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்ததிபதி. 4ஆம் இடம் என்பது வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து, சுகஸ்தானம். இந்த 4ஆம் இடத்திற்கும் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம், மூத்த சகோதர ஸ்தானம். அதே போல 11ஆம் இடம் என்பது நம்மளுடைய அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம் 11ஆம் இடம். நெருங்கிய நட்பு வட்டாரங்களை சொல்லக்கூடிய இடம் 11ஆம் இடம். ஆக இந்த 4க்கும் 11க்கும் உடைய சுக்கிரன் 6ஆம் இடத்திலே மறைந்து காணப்படுகிறார். நோய், எதிரி, ஒம்பு, வழக்கு, கடன் ஸ்தானத்திலே மறைந்து காணப்படுகிறார். எது வரைக்கும்னா 17ஆம் தேதி வரைக்கும். அதன் பிறகு 7ஆம் இடத்திலே சஞ்சரிப்பார். இது ஒரு சிறப்பான நிலை. ஆனால் அந்த 17ஆம் தேதி வரை பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்ததிபதி 6ல் சஞ்சரிக்கிறார் அப்படின்னா வண்டி வாகனங்களில் கவனமாக இருக்க வேண்டும். அதே போல 4ஆம் இடம் என்பது அசையா சொத்துக்கள், அசையா சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதிலே கவனமாக இருக்க வேண்டும். அதான் இப்போதைக்கு ஆற போடணும். அதே மாதிரி மூத்த சகோதரரிடம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும், நண்பர்களிடம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். சித்தப்பா வகையிலே கவனமாக இருக்க வேண்டும். அவர்களிடம் மூலமாக வம்பு வழக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வண்டி வாகனங்களிலே கவனமாக இருக்கணும். நிலம் இடம் சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. கவனமாக இருக்க வேண்டும். 17ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துக்கு வந்துடுவார். 7ஆம் இடங்கிறது கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழில் ஸ்தானம். அப்போ 4 7 சம்மந்தப்படுது அப்படின்னா அது ஒரு யோகம். வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, வண்டி வாகனம் மூலமாக லாபம் பெறக்கூடிய அமைப்பு, அசையா சொத்துக்கள் மூலமாக லாபம் பெறக்கூடிய அமைப்பு. 11ஆம் இடத்ததிபதி 7ல் சஞ்சரிக்கிறார். திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கைகூடும். வீட்டிலே சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு, அனைத்து விதமான சுபகாரியங்களும் நடக்கும். 11 7 11ஆம் இடம் லாபம், 7ஆம் இடம் கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் வாடிக்கையாளர் பெறக்கூடிய அமைப்பு, கூட்டு தொழிலில் சிறப்பாக நடக்கக்கூடிய அமைப்பு, இந்த சமூகத்திலே புகழ் அந்தஸ்து பெறக்கூடிய அமைப்பு சிறப்பாக இருக்குது. ஆனால் 17ஆம் தேதி வரை அந்த சுக்கிரன் அனுகூலமான பலன்களே இல்லை. அதனால் மகாலட்சுமியை வழிபாடு செய்ய வேண்டும். வெள்ளிக்கிழமையிலே மகாலட்சுமியை வழிபாடு செய்ய வேண்டும் கார்த்திகை மாதம் 17ஆம் தேதி வரை.
அடுத்ததாக உங்கள் ராசிக்கு 5க்கும் 10க்கும் உடையவர் யோகாதிபதி செவ்வாய் உங்கள் ராசியிலே நீச்சமாகி சஞ்சரிக்கிறார். எதுவரை நீச்சமாகி சஞ்சரித்தாலும் இந்த மாதம் 21ஆம் தேதிக்கு பிறகு வக்கரகதியில் சஞ்சரிக்கிறார். பொதுவாக உச்சம் பெற்ற கிரகம் வக்கரமானா நீச்ச பலனை செய்யும், நீச்சம் பெற்ற கிரகம் வக்கரமானா உச்சமான பலன்களை செய்யும். அப்போ 5ஆம் அதிபதி ராசியில் உச்சமாகிறார் அப்படின்னா என்ன அர்த்தம்? எடுத்த காரியங்கள் அனைத்து வெற்றி பெறும், நம்மளுடைய சிந்தனை செயல்திறன் சிறப்பாக இருக்கும். அதே போல் 11ஆம் இடத்த அதிபதி ராசியில் உச்சத்துக்கு ஈக்குவலான பலன் தராரு வக்கரகதியில் அப்படின்னா நினைத்த காரியம் நடைபெறும். அதை எப்போல்லாம் அந்த 5 10 1 சம்மந்தப்படுதோ 5ஆம் இட சிந்தனை செயல்திறன் இல்லையா, அப்போ நம்ம சிந்திக்கக்கூடிய அனைத்து காரியங்களும் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. குழந்தை பிறக்கிறது, திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கைகூடும், புதிய காதல் ஏற்படக்கூடிய அமைப்பு, காதலிலே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி 5ஆம் இடம் என்பது பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு, விளையாட்டு போட்டிகளிலே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. 5ஆம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம், நமக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. 10ஆம் இடம் என்பது தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை சொல்லக்கூடிய இடம். தொழிலிலே சிறப்பான வருமானம் பெறக்கூடிய அமைப்பு, தொழிலிலே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, புதிய தொழில் தொடங்கக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி 10ஆம் இடத்த அதிபதி ராசியில் இருக்கார் அப்படின்னா தனக்கு புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாமே உயரக்கூடிய அமைப்பு. ஆக 21ஆம் தேதி வரை நீச்சமாக சஞ்சரித்தாலும் 21ஆம் தேதிக்கு வரை நீச்சமாக இருந்து வக்கரமடைவதால் அது உச்சம் பெற்றதற்கு ஈக்குவலான வலுவான பலன்களை செய்வார். ஆக பார்த்தீங்கன்னா அவர் ஸ்தான பலமும் பிரமாதமாக இருக்குது. 5க்கும் 10க்கும் உடையவர் ராசியில் சஞ்சரிப்பது யோகம். ஆக இந்த மாதம் சுக்கிரன் 17ஆம் தேதி வரைக்கும் 6ஆம் இடத்துல சஞ்சரிப்பதை தவிர மற்ற அனைத்து கிரகங்களும் கடகராசிக்காரர்களுக்கு யோக பலன்களை தருகிறார். ஆக 17ஆம் தேதி வரை வெள்ளிக்கிழமையிலே மகாலட்சுமி வழிபாடு செய்யும் பொழுது இந்த மாதம் கடகராசிக்காரர்களுக்கு யோககரமான மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.